குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் 7 சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் 5வது ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம ராசி தான். சிம்ம ராசி அதிபதி அப்படின்னா யாரு அப்படின்னா சூரியன். உலகத்திற்கே ஒளி தரக்கூடியவன், அனைத்து கிரகங்களுக்கும் தனது ஒளியால் அனைத்து கிரகங்களையும் இயக்குபவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவனோட ஆற்றலை முழுமையாக பெற்றவர்கள். எந்த இடத்துலையும் தனக்கென தனி பாதை, தனி வழி, தனி பேச்சு, தனி தைரியம், எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொள்ளும் ஆற்றல். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிற விஷயமெல்லாம் தனித்தன்மை, தனக்கென ஒரு பாதை, தனக்கென ஒரு தனி வழி, தாம் பேசுகிறது, தான் செயல்களில் ஒரு தனி தோரணை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்குனே உண்டான குணம். சிம்மம்னாலே என்ன பார்த்தீங்கன்னா தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. எதுவும் அவங்களுக்கு பெரிய லெவலில் மோட்டிவேஷன் எதுவும் தேவையில்லை. அதே நேரத்தில் பெரிய லெவலில் அவங்களுக்கு யாரும் ஊக்குவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. செல்ஃப் மோட்டிவேட்டட் பர்சன் அப்படின்னு கேட்டோன்னா நம்ம வந்து சிம்மராசி அன்பர்கள் தான். எப்பேற்பட்ட சவால்களையும் ரொம்ப இலகுவாக கையாளுறது, எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது, ஆமாம், தைரியம் தன்னம்பிக்கையாக பேசுறது, ஆமாம், தொழிலை நேர்த்தியாக செய்கிறது, கமிஷன் தொழிலெலாம் நச்சுன்னு பேசுகிறது. இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் எல்லாம் சிம்மராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா கட் அண்ட் செட்டாக அக்யூரேட்டாக டக்குன்னு பேசி அதை முடிப்பாங்க. முடித்த கையோடு எல்லா விஷயத்தையும் முடிச்சு செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நறுக்குன்னு பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மராசிக்குனே உண்டான ஒரு குணம்.
அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக கவலைப்படாமல் தன்னோட முயற்சியை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர், முயற்சியை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்கள் சிம்மராசி அன்பர்கள். அப்போ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது என்ன விதத்தில் சிறப்பாக இருக்குது? ராசிநாதன் சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ ராசிநாதன் 8இல் அமர்வது நல்லதா அப்படின்னா அவ்வளவு சிறப்புடையதாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். 8ல் இருந்தால் என்ன நடக்கும்? கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும், டிப்ரெஷன் வரும். ஆமாம், ஒரு மாதிரி எப்படின்னா ஒரு பதட்டமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இடமாற்றம் ஊர் மாற்றம் சம்மந்தப்பட்டு யோசிக்கிறது, பயணங்கள் சம்மந்தப்பட்டு யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயமும் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது கிடைச்சிராதா, லாட்டரி டிக்கெட் யோகம் எதுவும் வந்துடாதா, திடீர்னு நமக்கு ஒரு பெரிய லக்கி ப்ரைஸ் மாதிரி ஏதேனும் ஒரு பிஸ்னஸ் ஒரு டீல் முடிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கங்கள்லாம் உண்டு, நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் இருந்தாலும் 8ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்வது அப்படிங்கிறது நெகட்டிவ் தாட்ஸ் கொஞ்சம் நிறைய வருங்க மனசில். எல்லாத்தையும் பற்றியும் ஒரு கருத்துருவாக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும், கொஞ்சம் நெகட்டிவ் ஃபீலிங். அதாவது ரொம்ப பாசிட்டிவ் அப்ரோச் உடையவங்க தான் நம்ம சிம்மராசி அன்பர்கள். இருந்தாலும் இந்த ராசிநாதன் 8இல் அகப்பட்டு இருக்கிறது, அது ராகுவின் பிடியில் அகப்பட்டு இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா கொஞ்சம் இதுவரையும் இல்லாத அளவுக்கு இப்போ கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது அப்படி தலையில் கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தொழிலதிபதி 10க்குடையவன் வந்து சுக்கிரன் அவரோட சேர்ந்து இருக்கிறார். 11 2 11 புதனும் சேர்ந்திருக்கிறார். அப்போ என்னன்னா தொழில் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ என்னன்னா இது சார்ந்த அதிருப்திகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு டீலு கமிஷனே பேச போகிறீங்க, டக்குன்னு உங்களுக்கு முடியாது, ஸோ இந்த மாதிரி ஆகிப்போச்சு, அவரால் தான் ஆச்சு இவரால் தான் ஆச்சு அப்படிங்கிறது மாதிரி ஒரு கருத்துருவாக்கம் வரும். ஆமாம், அப்போ என்னன்னா தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோடு தான் நமக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், அம்மாவோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கணுங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அப்பா அம்மாவை இந்த காலகட்டத்தில் மிகச் சரியாக பார்த்துக்கணும். உடல் சார்ந்த விஷயத்தில் பாதிப்பு இல்லாமல் மனம் சார்ந்த விஷயத்திலையும் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏழுக்குடையவன் சனி பகவான் ஏழிலே அமர்ந்திருக்கு, நேரடியாக பார்க்கிறார். கண்டக சனி அமைப்பு. சனியோட தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் எதிரும் புதிருமாக இருந்தாலும் அழிச்சலும் அதாவது என்னென்னா, பிடிக்கலைன்னாலும் சந்தோஷமாக இருக்கிறது இந்த கூட்டு பங்காளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நம்ம பங்காளிப்பா அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒற்றுமையும் இருக்கும், அதே நேரத்தில் பஞ்சாயத்து பிரச்சனையும் இருக்கும். இந்த ரெண்டுமே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இதையும் தாண்டி வருமானத்தை பொறுத்த வகையில் இந்த மாதத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. அதே நேரத்தில் பதவி உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, புகழுக்கெல்லாம் கொஞ்சம் பங்கம் ஏற்படுது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா அந்த காலத்தில் கொஞ்சம் அது சார்ந்த விஷயத்தில் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் தாமதமாக செயல்படலாம் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஆமாம், 9 கூடைய பாக்யாதிபதி 11ல் இருக்கிறதுனால என்னதான் நடந்தாலும் எது எப்படி இருந்தாலும் நமக்கு சேர வேண்டிய விஷயம், நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயம் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்கும். அடிப்படை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லபடியாக இருக்கும். நமக்கு வர வேண்டிய வருமானம் வரும், நமக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரும். திடீர் தனலாப வரவு அப்படிங்கிறது உண்டு. உறுதியாக அந்த மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு திடீர் தன லாபம் அப்படிங்கிறது உண்டு. எதிர்பாராத வகையில் ஒரு கான்ட்ராக்ட் அமைகிறது. எதிர்பாராத வகையில் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கவங்களுக்கு ஒரு இடமாற்றம், பதவி உயர்வோட கிடைக்கிறது. ஆமாம், அதே போல் கமிஷன் தொழில்களில் இருக்கிறது, எதிர்பாராத வகையில் லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிறது. ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ள திடீர் கோடீஸ்வரர்கள், திடீர் லட்சாதிபதிகளாகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குங்கிறதையும் பார்க்கணும். இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதான் இந்த விஷயம்லாம் நடக்கும். கோச்சார ரீதியாக அப்படி இருக்குது, சப்போர்ட் பண்ணால் சிறப்பாக நடக்கும். ரைட்டு. இப்போ உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். எப்பேற்பட்ட சவால்களையும் ரொம்ப ராஜதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள், அரசியல் நுணுக்கம் கொண்டவர்களாக இருக்கிறீங்க. ஆமாம், தனக்கு தெரிஞ்சதை வெளிக்காட்டுறது இல்லை, ஆனால் வெளியிலேருந்து எவ்வளவு ஈர்க்க முடியுமோ அவ்வளவு ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆமாம், எதிரியை பகைமையை ரொம்ப எளிதில் வெல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு எதிரி பகையெல்லாம் இருக்காது பெருசாக. ஆனாலும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்னதாக பிரச்சனை இருக்குது, வருமானத்தில் தடை இருக்குது, அதெல்லாம் நீங்கிரும், சரியாயிரும். அதெல்லாம் உங்களுக்கு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட ஒற்றுமை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோடு இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சலும் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் அதிகரிக்கும். இவ்வளோ நாள் வரையும் ப்ரெஷர் இல்லைன்னா கொஞ்சம் பிபி கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு சுகர் கொஞ்சம் ரைஸ் ஆகும், சுகரையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க.
உடம்பை கவனிச்சுக்கங்க, மனசை கவனிச்சுக்கங்க. ஆமாம், இது தற்காலிகமான சூழ்நிலை தான், நிரந்தரம் அல்ல. அதனால் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. ஆமாம், குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் உங்களோட ப்ரெஷர் டிப்ரெஷன்லாம் காமிக்காதீங்க. தொழில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை சொல்லி இடர்பாடுகளை மைண்டில் வச்சு குடும்ப உறுப்பினர்கள்ட்ட எதுவும் கோபத்தை வெளிக்காட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வேண்டியதில்லை. இயல்பாக உங்களோட வாழ்க்கையை நகர்த்துங்க. வாழ்க்கை உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா எது எப்படி நடந்தாலும் கடைசியில் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும் அப்படிங்கிற நல்ல சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி தெய்வம் துணை நிற்குது, அதில் எந்த பயமும் வேண்டாம். நெக்ஸ்ட்டு உத்திர நட்சத்திரம். கல்வி, கேள்வி, அறிவு, ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த இடத்துலையும் மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் நிர்வாகத்திறனும் இருக்குது. பேச்சு, கடுகடு பேச்சு, அதாவது எதுனா ஒரு எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி உயர்வான பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் என்னென்னா அரசு சார்ந்த துறைகளில் மட்டுமே நல்லா சிறப்பாக இயங்க முடியும். மற்றபடி மற்ற இடங்களில் இயங்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு பிடிக்காத சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். என்ன காரணம்னா உங்கள் சைடில் உண்மை, நீதி, நியாயம் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக பேசுவீங்க. அன்பை வெளிக்காட்டுறது அப்படிங்கிறது இல்லாதனால சில சிக்கல்கள் இருக்கும். அனுசரித்து பேச கற்றுக்கங்க. வாழ்க்கை அற்புதமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ராசிநாதன் 8ல் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது, கொஞ்சம் அலைச்சலும் இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், வேலை சம்மந்தப்பட்ட ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒரு சிரமம் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதத்தில் அப்படியே அலசல் புலசலாக இருக்கும் ஒரு 15 தேதி வரையும். அதுக்கப்புறம்லாம் எல்லாம் சரியாயிரும், கவலைப்பட வேண்டாம். இப்போ நமக்கு சிம்மராசியை பொறுத்த வகையில் ஓவராலாக இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லைங்க. குருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். குருதட்சணாமூர்த்தி மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில், மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில், மனதில் நிம்மதியை தரக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.